பெரியார் நினைவு நாளுக்கு ஐயா போக மாட்டாரு, பெரியார் திடல் போக மாட்டாரு. அண்ணா நினைவு நாளுக்கு அண்ணாவோட சமாதிக்கு வரமாட்டாரு. அவர் இப்ப புதுசா வந்து கொள்கை தலைவரா எம்ஜிஆர் ஏத்துக்கிறான்னு சொல்றாரு, நம்ம விமர்சனம் பண்றாரு. அவங்க நினைவு நாளுக்கு வர மாட்டாரு, பிறந்த நாளுக்கு வர மாட்டாரு. போன ஒரே நிகழ்ச்சி கீர்த்தி சுரேஷ் திருமணம் கோவால.
பிறந்த நாள் த்ரிஷாவோட நாய்க்குட்டியோடு.
பிறந்த நாள்
இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது தமிழகத்தில்.
நம்மால அங்கேயும் போயிட்டு அங்க போயிட்டு இப்படிலாம் காட்ட மாட்டாரு. இந்த 2Gல வழக்கு அந்த வழக்கு அப்படிலாம் பேச மாட்டாரு. கை கட்டிட்டு மாண்புமிகு அம்மா அவர்கள் உங்களுக்கு நல்லா ஆட்சி பண்றாங்க. அதே மாதிரி டெல்லியில போயிட்டு மாண்புமிகு சிபிஐ எது சொன்னாலும் நான் செய்யறேன். விஜய் அவர்கள் அரசியல் பண்ணுமா? பண்ணலாம், பண்ணக்கூடாது சொல்லல. தடுக்கிறாங்களா? அதை சொல்ல. சந்தான கூல் சுரேஷை பார்த்து சொல்லுவாரு, அவனை யாரா தடுக்கிறா, அவனை யாரா தடுக்கிறா. ஒரு போலீஸ் பந்தகோஸ்து வந்தாரு. நாங்க இன்னைக்கு 10,000 பேர் நடந்து போனோம். யாராச்சும் போலீஸ் கையை கடிச்சாங்க பாத்தீங்களா? போலீஸ் கையை கடிச்சது யாரு? அண்ணா இந்த கூட்டத்தை அரசியல் படுத்துறதுக்கு இறங்குனாரு, போராடினாரு. அண்ணாவின் பின்னாடி வந்த இளைஞர்கள் தீ குளிச்சு உயிரை விட்டு தமிழை காப்பாத்தி வந்து நின்றுக்கிறாங்க. எமர்ஜென்சியை பார்த்தோம், மிசாவை பார்த்தோம், எம்ஜிஆர் பிள்ளைவை பார்த்தோம், பீடியை பார்த்தோம், நெடுஞ்செழியனை பார்த்தோம்.
ஈடிய பார்த்தோம், கொடாவை பார்த்தோம், நெடுஞ்செழியன் இழந்தோம், எத்தனையோ சவாலை பார்த்தோம்.
அதுக்கப்புறம் பொய்யான புரட்டுகளை வதந்திகளை எங்களை பரப்பி விட்டாங்க. தேசத்துக்கே துரோகின்றாங்க, தேசத்துக்கு எதிரினாங்க. எந்த கூட்டம் தேசத்தின் துரோகி தேசத்தின் துரோகின்னு சொல்லிச்சோ அதே கூட்டத்துக்கு நாங்க துரோகி, தமிழ துரோகி எங்களை சொன்னாங்க. அவ்வளவு இன்னலையும் அவ்வளோத்தையும் ஃபேஸ் பண்ணி 75 வருஷம் கட்சி நடிச்சு 2021 முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் அப்படின்னு நாங்க ஆட்சியில வந்து உட்கார்ந்துருக்கிறோம்னா அதுக்கு பின்னாடி நாங்க அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம், நாகரிகமான கூட்டம். நான் திமுக கடைக்கோடி தொண்டை, திமுக கடைக்கோடி தொண்டை கூப்பிட்டு நல்லா கட்சி கொள்கையை பேசுறோம். தாவேக்கால கூப்பிட்டு சொன்னா தமிழ் மொழிக்காக எங்க தன்மானத்துக்காக உயிரை இழந்து வந்த தியாகிகள் எல்லாம் திமுக காரங்க. அண்ணா சொல்றாரு, இந்த நாட்டை அண்ணாதுரை தான் ஆண்டு கொண்டு இருக்கிறான்னு சொல்றாரு. அதை கட் பண்றான். அப்போ இன்னும் இந்த நாட்டை அண்ணா தான் ஆண்டு கொண்டான்னு சொன்னால் இன்னும் ஒன்றிய அரசுக்கு நம்மளை பார்த்தா பயம் இருக்கதான் செய்யுது. அந்த பயத்தை கொடுத்தது யாரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். கீழப்பழுவூர் சின்னசாமி உயிரை விட்டார் மொழியை காப்பாற்றுறதுக்காக. தாளமுத்து நடராஜன் உயிரை விட்டார் மொழியை காப்பாற்றுறதுக்காக. மாணவ ராஜேந்திரன் எங்களோட வயசு கம்மி, அவர் உயிரை எடுக்கிறப்ப 20 வயசு, நெஞ்சில துப்பாக்கி சூட வாங்கி உயிரை இருந்தார் எங்க மொழியை காப்பாத்துறதுக்காக. அப்போ மொழி சுதந்திரத்தை காக்கிறதுக்கு எந்த தலைவர் நின்னார்களோ அவங்களுக்கு இணையா எங்க மொழியை காத்த தலைவர்கள் அவங்க எல்லாரும் திமுகவின் முன்னோடிகள். அவரை பார்க்க வந்து 40 பேர் செத்தாங்களே, அவங்க தலைவர் போனாரா? அவங்களுக்கு இரங்கல் கூட்டம் நடத்தினாரா? இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றினாரா? ஏன் அவர் மெழுகுவர்த்தி பிடிச்சிட்டு நின்னாரா? ஏன் பண்ணல?
யூத்தெல்லாம் இங்க வந்திருக்கிறீங்கன்னா இது வந்து ஒரு கேள்விக்குறியா நீங்க பார்க்க வேணாம், மற்றவங்கள மாதிரி தற்குறியா பார்க்க வேணாம். உன்னை இந்த ஓஜி ஆச்சரிய குறி நாங்க தான். யூத்தெல்லாம் நாங்க வந்திருக்கோம் இங்க. யூத்தெல்லாம் வந்து எதுக்காக வந்தோம்? தமிழுக்காக வந்தோம். இந்தியை எதிர்த்து, சமஸ்கிருதத்தை எதிர்த்து தமிழுக்காக பேச வந்திருக்கோம், தமிழுக்காக போராட வந்திருக்கோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். என் சட்டையில போட்டிருக்கா, தமிழ்நாடு வெல்லும், தமிழ் வாழ்க அப்படி போட்டிருக்கு. ஒரு இப்ப சமீபத்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடந்தது. கூட்டத்தொடர் நடந்தப்ப நாட்டுடைய ஆளுநர் RN Ravi, மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு நாட்டுடைய ஆளுநர் RN Ravi எங்க இருக்காரு? சர்தார் வல்லபாய் பட்டேல் ரோடு, எங்க? தமிழ்நாட்டுல இருக்கு. தமிழ்நாட்டுல அடையார் பக்கத்துல சர்தார் வல்லபாய் பட்டேல் யாரு?
வட இந்தியர். தமிழருக்கு அவருக்கு அது சம்மதமா இருக்கா? இந்தியாவினுடைய அரசியல், ஒன்றியத்துடைய அரசியல்ல இருந்தவர் தான் இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல். அங்க இருக்கவரு வராரு, தமிழர்களுடைய தமிழ் தாய் வாழ்த்து நீராரும் கடலோடுத்தன்றதை பாடி எல்லா அரசு நிகழ்ச்சியில தொடர்ந்து வழக்கம். அதை பாடி முடிச்ச உடனே நீங்க ஜனகண மனகதி பாடணும், நாட்டுப்பண் பாடணும்னு சொல்லிட்டு வெளிநடப்பு செய்யறாரு. அவரே வந்து கேக்குறாரு, Udhayanidhi Stalin is always telling Tamil Nadu போராடும் வித் ஊம், உங்க கூட தான் போராடின்னு இருக்கு. நாடு ஆளுநரா கவர்மெண்ட் சார்ந்து ஒரே தரம், அது நீங்க படிச்சிருக்கலாம். ஒரு ஆளுநரே வந்து ஒரு நாட்டுக்கு எவ்வளவு போராடிட்டு இருக்காரு. நேத்து வந்து எங்க முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு, நான் வந்து அண்ணா விட அண்ணா கஷ்டப்பட்டதில்ல, கலைஞர் கஷ்டப்பட்டதில்ல, அம்மையார் ஜெயலலிதா கஷ்டப்பட்டதில்ல, புரட்சி தமிழர் எடப்பாடியார் இரும்பு தேசத்து கரும்பு மனிதர் அவர் கஷ்டப்பட்டதில்ல, அதுக்கு முன்னாடி நம்ம யார் அவரு எம்ஜி ராமச்சந்திரன் புரட்சி தலைவர் கஷ்டப்பட்டதில்ல, அவங்கெல்லாம் படாத கஷ்டத்தை நான் பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதுலயே தெரியும் தமிழ்நாடு வந்து போராடி கொண்டுதான் இருக்கு. இந்த போராட்டங்களுக்கு ஒரு நாள் நாள வெற்றி கிடைக்காம போயிடுமா? கிடைக்கும், கிடைத்து கொண்டுதான் இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்க என்ன பேசணும், இது பீகார்ல இருக்கவங்க வந்து இங்க வடை தட்டுறாங்க சொன்னோமா, பரோட்டா போடுறாங்க சொன்னோமா, அதுதான் உண்மை. ஆனா மதுரையில இருக்க சுந்தர் பிச்சை கூகுளோட CEO யாரு? தமிழன். தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு ஒருத்தர் சொன்னாரா? பாரதி சொன்னாரு. தமிழர்கள் போராடி கொண்டுதான் இருக்காங்க. இப்ப இந்த மொழிப்போர் தியாகிகள் தினம் அது ஒரு பக்கம் இருக்கும்போது, மொழிப்போர் தியாகிகள் தாளமுத்து நடராசன்றவங்களுக்கு இங்க சென்னை மாநகரத்துல இந்த மூலக்கொத்தளம் பக்கத்துல இந்த மயான பூமியில அவங்களுக்கு நினைவிடம் இருக்கு. முதலமைச்சர், துணை முதல்வர், மந்திரிகள், எம்பிகள் எல்லாரும் வந்து காலையில வந்து அஞ்சலி செலுத்துறாங்க. நாங்க எல்லாம் குழுவால பேரணியா, மாபெரும் பேரணியா மாணவர் அணி சார்பில் போயிட்டு அஞ்சலி செலுத்தணும். அஞ்சலி செலுத்துற நோக்கம் இந்த மாணவர்கள் தான். ஏன் மாணவர்கள் இந்தி எதிர்க்கிறாங்கன்னா, எப்பவுமே மாணவர்களுக்கு தான் இந்த இந்தி வந்து தடையா இருக்கே. மாணவர்களுக்கு இந்த இந்தி தடையா இருந்து கொண்டே இருக்கு. இந்தி படி, இந்தி படி.
தூக்கி ப்ரோ,
நான் ஒரு காலம் போய் ஒரு காலத்துல எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு காலத்துல எங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தை துமாரா ஞாம் கியா ஹை, அது தவிர வேற ஒண்ணுமே தெரியாது.
தூக்குடா.
துமாரா ஞாம் கியா ஹை. இப்ப வந்து பையா தோ பிளேட் பானிபூரி அப்படி சொல்றோம். தோ பிளேட் பானிபூரி போய் 20 ரூபாய்க்கா அப்படின்னு அவன் கேக்குறான். அது அவனே வந்து தமிழுக்கு வந்து மாறிட்டான், புரியுதுங்களா? அவனே ஆனா பாஜக என்ன சொல்றாங்க, இப்ப மோடி வந்து நேற்று மதுராந்தகத்துல பேசியிருக்காரு. மதுராந்தகத்துல மாஃபியா ஆஹா ஓஹோ is equal to Tamil Nadu அப்படின்ட்டு. அவர் இருந்து என்ன இல்லாம என்ன, ஒன்றிய அரசு கிட்ட இருந்து கிடைக்க வேண்டியது ஏதாவது ஒண்ணு கிடைக்குதா? உடனே ஒருத்தவங்க என்ன தெரியுமா கேக்குறாங்க எதிர்கட்சியில இருந்து, இங்க ஒரு ஸ்கூல் இடிஞ்சிருச்சு, வந்து ரயில்ல வந்து வெட்டிட்டாங்களே குத்திட்டாங்களே அப்படின்னு கேக்குறாங்க. ரயில் யாரோடது?
கேள்வி என்னன்னா, இன்னைக்கு 200 பேர் கிட்ட இறந்துருக்குறாங்க.
மத்திய அரசு. 200 பேர் இறந்துருக்காங்க. ஆமா,
அதெல்லாம் இப்ப இருக்கிற யூத்ஸ்களுக்கு தெரியுமா?
இல்ல நீங்க
இப்ப இருக்க யூத்துக்கு வந்து 200 பேர் இறந்த வரலாறு தெரியாதுப்பா, கோச்சிக்காதீங்க. 40 பேர் இறந்த வரலாறு நல்லா தெரியும். அந்த 40 பேர் இறந்தாங்கல்ல, அந்த 40 பேர் இறந்த வரலாறுல அந்த ஒரு தலைவர் ஒருத்தர் நடத்துறாரு, அந்த தலைவருடைய கொள்கை தலைவர் பெரியார். அந்த யூத் யாரா வந்தாங்களா? வரல. என்ன செய்யறாங்க? ஒண்ணுமே செய்யல. அவங்க தலைவர் என்ன பண்ணுவாரு? பெரியார் நினைவு நாளா,
ஐயா
அம்பேத்கரா, இதான் வேலு நாச்சியாரா, இதேதான் அவரோட செய்கை. பனையூர், அதான் மோடி ஸ்டைல சொல்ல, Panaiyur is equal to Vijay, Vijay is equal to Panaiyur, இப்படிதான் சொல்றாங்க இளைஞர்கள். நான் வந்து தவெக கட்சிக்காரங்க நீங்க வந்து கெட்டவங்க அப்படிலாம் நான் சொல்லலை. நீங்களும் வரலாமே, நீங்களும் வந்து அஞ்சலி செலுத்தலால ஏன் திமுக காரன் மட்டும் தான் தமிழ்நாட்டு? நாங்க அப்படி சொல்லவே இல்லையே. அண்ணாவுக்கும் எம்ஜிஆருக்கும் நடுவுல விஜய் இப்படி முளைச்சு வராரு. ஒரு போஸ்ட் நான் பார்த்தேன்பா, கண்டிப்பா பார்த்தேன். இப்ப செங்கோட்டையன் வந்தார், செங்கோட்டையன் வந்தாரா? எம்ஜிஆர் படம், ஜெயலலிதா படம், பக்கத்திலேயே விஜய் படம், 3 பேருக்கும் மாலை,
எம்ஜிஆர் படத்துக்கு மாலை, ஜெயலலிதா படத்துக்கு மாலை, விஜய்க்கு மாலை.
மழை விஜய் படத்துக்கு மாலை.
விஜய் படத்துக்கும் மாலை. என்ன இது? இதான் எனக்கு புரியல. இப்ப எம்ஜிஆர் படத்துக்கும் ஜெயலலிதா படத்துக்கும் போட்டீங்க, பெரியார் படத்துக்கும் போடலாம்ல. நேர்ல பெரியாருக்கு சிலை இல்லைன்னு இந்த தமிழ்நாட்டுல எங்கேயா இல்லாம இருக்கா?
ஐயா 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இங்க சென்னைக்கு வர வேணாம், சென்னையில அதுதான்
பெரியார் நினைவு நாளுக்கு ஐயா போக மாட்டாரு, பெரியார் திடல் போக மாட்டாரு. அண்ணா நினைவு நாளுக்கு அண்ணாவோட சமாதிக்கு வரமாட்டாரு. அவர் இப்ப புதுசா வந்து கொள்கை தலைவரா எம்ஜிஆர் ஏத்துக்கிறான்னு சொல்றாரு, நம்ம விமர்சனம் பண்றாரு. அவங்க நினைவு நாளுக்கு வர மாட்டாரு, பிறந்த நாளுக்கு வர மாட்டாரு. போன ஒரே நிகழ்ச்சி கீர்த்தி சுரேஷ் திருமணம் கோவால,
கண்டிப்பா பிறந்த நாள் த்ரிஷாவோட நாய்க்குட்டியோடு
வெளியே போனா
பிறந்த நாள் த்ரிஷாவோட நாய்க்குட்டி.
இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது தமிழகத்தில்.
அது எல்லாத்துக்கும் மேல கீர்த்தி சுரேஷ் தலை பொங்கலுக்காக சிபிஐ என்கொயரி லீவ் போட்டு வராரு. நம்ம தலைவன் என்ன பண்ணிருக்காரு, இங்க இருந்து அவசர அவசரமா காலைல அடிச்சது தெரியாம ஏஞ்சி இருக்கிற சட்டை எதையோ மாத்திட்டே போயிருக்காரு. அவர் ஏர்போர்ட்ல போனோடனே கருப்பு சட்டை போட்டோடனே, இரு இரு தலைவா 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 இரு தலைவா இரு தலைவா
படம் மாதிரி இது ஒரு ஸ்டைலு, இது ஒரு ஸ்டைலு, என்ன
இரு தலைவா, ஒவ்வொரு தலைவா பேசுங்க.
இரு தலைவா இரு தலைவா, கருப்பு சட்டையை ஒண்ணு மாட்டிட்டு நம்ம ஆளு போயிட்டாரு. போன உடனே என்ன பண்ணிட்டானுங்க, இந்த அனில்லாம் வந்து ட்விட்டர்ல எழுத ஆரம்பிச்சிட்டானுங்க. இங்க பாத்தீங்களா, வாழும் பெரியாரு எங்க அண்ணன் விஜய், எங்க அண்ணன் உங்க தலைவர் வெள்ளை கொடி பிடிக்கிறாரு, எங்க அண்ணன் சிபிஐக்கு பயப்பட மாட்டாரு, மோடிக்கு பயப்பட மாட்டாரு, கருப்பு சட்டை போட்டு வர்றாரு. அங்க போய் உட்கார வைக்கிறாங்க சிபிஐல அண்ணனை. சிபிஐ கார பாக்குறான், சிபிஐ காரன் நம்மளோட அட்வான்ஸ் போன் எடுத்து பாக்குறான். என்னப்பா பெரியாராணி, என்னப்பா அரே கருப்பு சட்டையா, உனக்கு ஒரு டாஸ்க். நம்மளால அங்கேயும் போயிட்டு அங்க போயிட்டு இப்படிலாம் காட்ட மாட்டாரு, இந்த 2Gல வழக்கு அந்த வழக்கு அப்படிலாம் பேச மாட்டாரு. கை கட்டிட்டு மாண்புமிகு அம்மா அவர்கள் உங்களுக்கு நல்லா ஆட்சி பண்றாங்க. அதே மாதிரி டெல்லியில போயிட்டு மாண்புமிகு சிபிஐ எது சொன்னாலும் நான் செய்யறேன் சொல்லிட்டாங்க. கருப்பு சட்டையை போட்டு கருப்பு சட்டை போட்டு வர உடனே தமிழ்நாடு போய் வெள்ளை சட்டை போட்டுன்னு எந்த பிளைட்ல ஏறுன்னு அதே பிளைட்ல ஏறி வான்றான். உடனே நம்மால் கிளம்பி கடான்னு கிளம்பி வந்தாரு. தலைப்பொங்கல் கீர்த்தி சுரேஷ்க்கு கொண்டாடினாரு, வெள்ளை சட்டையை போடுறாரு, ஏர்போர்ட் போயிட்டு பூக்கி பூக்கி அவரு.
இப்படி
இந்த விஜய் ஃபேன்ஸ் ஒண்ணு, ஐயோ எங்க செல்லக்குட்டி விஜய், என் பட்டு விஜய், என் தங்கம், ஐயோ செல்லத்துக்கு வலிக்கும், செல்லம் பாவமே, விஜய் செல்லம், விஜய் குட்டின்றானுங்க உடனே.
மேல
ஏய் குட்டியாடா அவன், 50 வயசு கழுவுறான் அவன். பனையூர்ல தூங்குனானா மதியம் 1 மணிக்கு எந்திரிக்கிறான். அரசியல் பண்ணணும்னா நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லல, நடிகர்கள் அரசியலுக்கு வரலாம். ஆனா அரசியல்வாதியால மட்டும்தான் அரசியல் பண்ண முடியும். ஏன்னா ஒரு அரசியல்வாதி காலைல 4 மணிக்கு எந்திரிப்பான், 5 மணிக்கு வாக்கிங் போவான், 6 மணிக்கு மக்களை சந்திப்பான், 8 மணிக்கு ஆபீஸ் போவான், 9 மணிக்கு சட்டமன்றம், 12 மணிக்கு ரெஸ்ட், 1 to 3 வீட்டுல வந்து சாப்பிடுவான், அங்கேயும் வந்து தொண்டரை பார்ப்பான். 4 மணில இருந்து 5 மணி வரைக்கும் காஃபி குடிக்கிறது மட்டும்தான் பிரேக்கு. 5 மணிக்கு ரோட்டுக்கு வந்தானா பொதுக்கூட்டம் போனோம், கல்யாணத்துக்கு போனோம், ரிசப்ஷனுக்கு போனோம், காது குத்துக்கு போனோம். ஒரு நாளைக்கு 65 பத்திரிக்கை 75 பத்திரிக்கை குறைஞ்சது இருக்கும். திரும்பி வந்து படுக்கிறது மணி 12, ஆனா எந்திரிக்கிறது காலைல 4 மணி. நான் அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லுவேன், எங்க ஐயா சேகர் பாபு ஐயா கூட எக்ஸாம்பிள் சொல்லுவேன், எங்க ஐயா மா சுப்பிரமணியன் ஐயா எக்ஸாம்பிள் சொல்லுவேன். இத்தனை பேர் இருக்கிறாங்க அரசியல்ல. ஆனா இந்த கட்சி தலைவர் வீட்டுல போய் நல்லா ஹாயா டான்ஸ் ஆடிட்டு 4 மணிக்கு படுத்தாருன்னா 1 மணிக்கு எல்லாம் தெளிஞ்சு எந்திரிப்பாரு.
பிளாஸ்ட்னு சொல்லிட்டு மாநாட்டுல.
1 மணிக்கு எழுந்துச்சு நம்ம ஐயா ஆதவர்ஜுனா சொல்லுவாரு, அதாவது எங்கள் அண்ணன் கருமை நிற கண்ணன், பேச்சிலே சிங்கம், செயலிலே புலி, சைனைடு குப்பிம்பார் ஆதவர்ஜுனா. உடனே எங்க ஐயா பக்கத்துல உட்காந்துட்டு நல்லா பண்ணடா டே, நல்லா பண்ணடா. புஸ்ஸி ஆனந்த் உடனே கும்மியடி
மக்கள் விரும்பும் முதல் தேவி.
உடனே இந்த அவனுக்கு இப்ப கை தட்டுறதெல்லாம் முடிஞ்சு புது symbol, yo yo Sings bro, Sengottaiyan bro, Bussy Anand. எங்கள் கட்சிக்கு வருகை தந்த அருமை அண்ணன் திரு செங்கோ இட்டையன் அப்படிம்பாரு. எல்லாத்துக்கும் மேல நான் சொல்லிக்கிறேன், விஜய் அவர்கள் அரசியல் பண்ணுமா? பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு சொல்லல. தடுக்கிறாங்களா? அதை சொல்லல. சந்தான கூல் சுரேஷை பார்த்து சொல்லுவாரு, அவனை யாரா தடுக்கிறா, அவனை யாரா தடுக்கிறா. அதே மாதிரிதான், அதாவது திரைப்படத்துல ஒரு யோகி பாபு ஒரு காமெடியன், விஜய் ஒரு ஹீரோ. அரசியல்ல திமுக தான் ஹீரோ, விஜய் காமெடியன். எனக்கு வேதனையா இருக்கு, கஷ்டமா இருக்கு. என்னோட தமிழ் சமூக இளைஞர்களை, ஒரு இடைநிலை ஜாதியில் சேர்ந்த இளைஞர்களை, ஒரு இப்பதான் முன்னேறி வர இளைஞர்களை இந்த சமூகமே தற்கொலைன்னு சொல்றது எனக்கு மர வருத்தமா இருக்கு. உண்மையா எனக்கு வருத்தமா இருக்கு. நான் தற்கொலைன்னு சொல்ல மாட்டேன், அவங்கள பண்ற செயலை விமர்சிக்கிறோம். ஒரு போலீஸ் பந்தகோஸ்து வந்தாரு, நாங்க இன்னைக்கு 10,000 பேர் நடந்து போனோம். யாராச்சும் போலீஸ் கையை கடிச்சாங்க பாத்தீங்களா? போலீஸ் கையை கடிச்சது யாரு? சரி இங்க பாருங்க, அப்படியே இருங்க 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 அண்ணா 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 கேமரா காட்டுங்களேன்.
காலையில இருந்து எத்தனை பைட்டு போகுது? யாரோ ஒருத்தவங்க உதயநிதியில ஒரு ஆளே இல்லைன்னு சொன்னோமா?
அங்க அத்தனை லைட்டு கம்பம் இருக்குது பாருங்க, லைட்டு கம்பம் இருக்குது. இதோ இங்க ஃபயர் வண்டி இப்பதான் போச்சு, போலீஸ் வண்டி போச்சு, லாரி இருக்குது, அங்க கிரீன் டாய்லெட் இருக்குது.
லாரி இருக்கு.
அந்த கிரீன் டாய்லெட்ல இருக்க தண்ணியை யாரும் புடிச்சு குடிக்கல. இன்னொன்னு, அங்க இருக்க லைட்டு கம்பத்து மேல ஒருத்தவனும் ஏறல.
பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது யாருக்கும் வந்து கீழே
ஸ்டாலின் வந்து யாருக்கும் முத்தம் கொடுக்கல. ஸ்டாலின் வந்து யாருக்கும் முத்தம் கொடுக்கலப்பா, முதலமைச்சர் முத்தம் கொடுக்கலப்பா.
எங்க தலைவர் வந்து தம்பி கீழே இறங்குப்பா, கீழே நான் முத்தம் கொடுப்பேன்னு கேட்கல. எங்க தலைவர்கிட்ட போய் முத்தம் கொடுங்க தலைவர் நாங்க கேட்கல. அதனால நாங்க சொல்லிக்கிறது ஒண்ணுதான், அரசியல் படுத்தப்பட வேண்டியது அரசியல் தலைவர்களின் கடமை. அரசியல் படுத்தப்பட்ட கூட்டத்தால் தான் அரசியலில் வெற்றி பெற முடியும். அதுதான் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அண்ணா இந்த கூட்டத்தை அரசியல் படுத்துறதுக்கு இறங்குனாரு, போராடினாரு. அண்ணாவின் பின்னாடி வந்த இளைஞர்கள் தீக்குளிச்சு உயிரை விட்டு தமிழை காப்பாத்தி வந்து நின்றுக்கிறாங்க. அத்தனை தியாகத்தின் சாட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் 49 தொடங்கி 67 ஆட்சியை பிடிச்சோம். வந்த ஒரு வருஷத்துல 3 முத்தான திட்டம் கொண்டு வந்தோம். தாய்நாட்டுக்கு தமிழ் மொழியின் தமிழ்நாட்டின் பேர் வச்சோம். மாநிலத்துல இருமொழி கொள்கை கொண்டு வந்தோம். சுயமரியாதை திருமணத்துக்கு அங்கீகாரம் கொடுத்தோம். ஆனா காலத்தின் கட்டாயம் அண்ணாவால ஒன்றரை ஆண்டுல அண்ணா இறந்துடுறாரு, புரியல. கலைஞர் திரும்பி வந்தாரு. கலைஞர் ஆட்சியை கொண்டு போனாரு. எமர்ஜென்சியை பார்த்தோம், மிசாவை பார்த்தோம், எம்ஜிஆர் பிள்ளைவை பார்த்தோம், பிடியை பார்த்தோம், நெடுஞ்செழியனை பார்த்தோம்.
ஈடிய பார்த்தோம், கொடாவை பார்த்தோம், நெடுஞ்செழியன் இழந்தோம், எத்தனையோ சவாலை பார்த்தோம்.
அதுக்கப்புறம் இரு வைகோ எங்களை விட்டு போனாரு. அதுக்கு முன்னாடி சம்பந்தமே இல்லாத பல்வேறு பொய்யான புரட்டுகளை வதந்திகளை எங்களை பரப்பி விட்டாங்க. தேசத்துக்கே துரோகின்றாங்க, தேசத்துக்கு எதிரினாங்க. எந்த கூட்டம் தேசத்தின் துரோகி தேசத்தின் துரோகின்னு சொல்லிச்சோ அதே கூட்டத்துக்கு நாங்க துரோகி, தமிழ துரோகி எங்களை சொன்னாங்க. அவ்வளவு இன்னலையும் அவ்வளோத்தையும் ஃபேஸ் பண்ணி 75 வருஷம் கட்சி நடிச்சு 2021 முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் அப்படின்னு நாங்க ஆட்சியில வந்து உட்கார்ந்துருக்கிறோம்னா அதுக்கு முன்னாடி நாங்க அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம், நாகரிகமான கூட்டம். நான் திமுக கடைக்கோடி தொண்டை, திமுக கடைக்கோடி தொண்டை கூப்பிட்டு நல்லா கட்சி கொள்கையை பேசுறோம். தாவேக்கால கூப்பிட்டு சொன்னா மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம், நீ தானடி அழகா மடிச்சு உன்னை அப்படியே நான் தான் தூக்க போறேன் அப்படிம்பாரு. ஏன்னா அவங்க தலைவரே போன் பேப்பர் எடுத்து பார்த்து வெண்ணிலவே வெண்ணிலவே வெக்கம் ஏனம்மா அப்படின்னு தான் பாடுவாரு. அதனால நான் சொல்றேன், ஆதவர்ஜுனாவை சொல்றேன், புஸ்ஸி ஆனந்த் சொல்றேன். ஆதவர்ஜுனா புஸ்ஸி ஆனந்த் பார்த்து பாடுறாரு, மூடி வச்சு மூடி வச்சு மறைச்சு வச்சதெல்லாம் காத்தடிச்சு காத்தடிச்சு பறந்து போனதேனோன்றாரு.
இதுல வேற நேத்து வேற
உடனே விஜய் ஆதவர்ஜுனா புஸ்ஸி ஆனந்த் பார்த்து பாடுறாரு, ஒன்னாலதான் ஒன்னாலதான் மறைஞ்சு போச்சு வெக்கம் அப்படின்றாரு. அந்த ஆளு 25 வருஷம் சினிமா நடிச்சு 30 வருஷம் சினிமா துறையில இருந்து சினிமால உச்சபட்ச ஸ்டார் தான் ஒத்துக்கிறோம். எல்லாத்தையும் வந்து 6 மாசத்துல முடிஞ்சு அந்த ஆளுக்கு உத்தரகிரியை கருவாதி பண்ணி முடிச்சுட்டு போயிட்டாங்க. அரசியல் எதிர்காலமே கிடையாது விஜய்க்கு. ஆனா அவரு கொள்கையை ஏற்று, தந்தை பெரியாரை ஏற்று, அண்ணல் அம்பேத்கரை ஏற்று, தமிழ் சமூக நீதி காவலர்களாக விளங்கக்கூடிய அண்ணாவி கலைஞர், ஏன் எம்ஜிஆர் கூட அவர் ஏற்று விடுறாங்க, வேணான்னு சொல்லல. எல்லாரும் ஏற்று அரசியல் கொள்கை தெரிஞ்சு அவங்க பின்னாடி வர கூட்டத்தை அரசியல் மயப்படுத்தி நடத்தினாருன்னா அவர் அரசியல் பண்ணிட்டு போட்டோம், நாங்க அதுக்கு எதிர்ப்பு சொல்லலாம். தமிழ் மொழிக்காக எங்க தன்மானத்துக்காக உயிரை இழந்து வந்த தியாகிகள் எல்லா திமுக காரங்க. அந்த கொள்கையை இன்னும் திமுக ஏத்தி பிடிக்கிறா, கண்டிப்பா ஏத்தி பிடிக்குது. பாராளுமன்றத்துல எல்லாரும் பேசுறாங்க, குறிப்பா திமுக பிரிஞ்சு போன வைகோ அவர்களே பேசுறாரு, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்க, எங்கள் பகைவர் எங்கோ மனிதர் எங்கனம் வந்து புகழ்ந்து விடும், இந்தி திணிப்பை கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போன்னு வைகோ பேசுறாரு. இன்னைக்கும் பராசக்தி படத்தை சென்சார் போர்டுல போயிட்டுனா தீ பரோட்டுமா கட் பண்றான்.
அதுக்கப்புறம் அது நீதி பெறட்டுமா மாத்திரம் அண்ணா சொல்றாரு, இந்த நாட்டை அண்ணாதுரை தான் ஆண்டு கொண்டு இருக்கிறான்னு சொல்றாரு. அதை கட் பண்றான். அப்போ இன்னும் இந்த நாட்டை அண்ணா தான் ஆண்டு கொண்டான்னு சொன்னால் இன்னும் ஒன்றிய அரசுக்கு நம்மளை பார்த்தா பயம் இருக்கதான் செய்யுது. அந்த பயத்தை கொடுத்தது யாரு? ஒருத்தன் 10 பேர் எதிர்த்தா கிடையாது, 10 பேர் சேர்ந்து ஒருத்தன் எதிர்க்கிறான் பாரு, பாஜக கார மொத்தமா சேர்ந்து அவனை எதிர்க்கிறான் பாரு. அந்த சூப்பர் ஸ்டார் எங்க தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் இருக்கிறதுனாலதான். அதனால திமுக பின்னாடி நாங்க நிக்கிறது தான் எங்க மொழிக்காக நாங்க உண்மையா இருக்கணும் அர்த்தம். திமுக பின்னாடி நாங்க நிக்கிறது தான் எங்க தமிழ் இனத்துக்காக உண்மையா இருக்கிறோம். அந்த முன்னாடி சுதந்திரத்தை நாங்க வந்து தேச விரோதி கூட சொல்லலாம், அது சொல் கட்டமைக்கிறாங்க. நீங்க வந்து இந்தியா விரோதி. தமிழன் தான் முத முதல்ல புலித்தேவர் தான் உயிரை விட்டார், மருது சகோதரர்கள் தான் உயிரை விட்டார், வேலு நாச்சியார் உயிரை விட்டார், அன்னை குயிலி உயிரை விட்டார். அத்தனை பேர் தமிழர்கள் உயிரை விட்டோம் மொழியை காப்பாத்துறதுக்காக, சுதந்திரத்தை காப்பாத்துறதுக்காக. கீழப்பழுவூர் சின்னசாமி உயிரை விட்டார் மொழியை காப்பாத்துறதுக்காக. தாளமுத்து நடராஜன் உயிரை விட்டார் மொழியை காப்பாத்துறதுக்காக. மாணவ ராஜேந்திரன் எங்களோட வயசு கம்மி, அவர் உயிரை எடுக்கிறப்ப 20 வயசு, நெஞ்சில துப்பாக்கி சூட வாங்கி உயிரை இருந்தார் எங்க மொழியை காப்பாத்துறதுக்காக. அப்போ மொழி சுதந்திரத்தை காக்கிறதுக்கு எந்த தலைவர் நின்னார்களோ அவங்களுக்கு இணையா எங்க மொழியை காத்த தலைவர்கள் அவங்க எல்லாரும் திமுகவின் முன்னோடிகள். அதனால திமுக தான் தமிழை காக்கும், திமுக தான் தமிழை காக்கும், என்னைக்குமே திமுக தமிழை காக்கும்.
200 பேருக்கு வர போறது திமுக தான்.
200 கோடி செலவு பண்ணிட்டு 70 கோடி விட்டு வர, 300 கோடி விட்டு வர, 40 பேர் உயிரிழந்தது. 40 பேர் வீட்டுக்கு போனாரா? அவரு வீட்டுக்கு போனாரா இல்லையா? வர வைக்கிறார், ரெசார்ட்டுக்கு வர வைக்கிறாரு. என்ன மாதிரி அரசியல் நாகரிகம்? நான் முன்னாடியே சொன்னேன், அரசியல் செய்யணும்னா அரசியல்வாதிகள் தான் செய்யணும். அரசியல்வாதிகள் துக்க வீட்டுக்கு போவாங்க, நல்லதுனா போவாங்க, குழந்தை பிறந்தா போவாங்க, காது குத்துனா போவாங்க, மஞ்சள் தண்ணி ஊத்துனா போவாங்க. அவங்க எல்லாருக்கும் வீட்டுல இருக்க இன்பம் துன்பம் துக்கம் நிகழ்வு எல்லா நிகழ்வுக்கும் போவாங்க. தன்னை பார்க்க வந்து 40 பேர் செத்து போனானே, போனாரா விஜய்? எங்க போனார் அப்ப? அந்த நேரத்துல எங்க இருந்தார்? பிக் பாஸ் வீடு மாதிரி வீட்டுக்குள்ளே இருந்தார். நேரம் காலை 9 மணி, நேரம் காலை 11 மணின்னு. அதனால தன்னை பார்க்க வந்த தியாகிகளுக்கு, திமுக உயிரோட்ட தியாகி தலைவர் அண்ணா போய் அஞ்சலி செலுத்தினார். அந்த காலத்துல தலைவர் கலைஞர் போய் அஞ்சலி செலுத்தினாரா? இப்போ வந்துட்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் போய் அஞ்சலி செலுத்துறாரு. நாளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர் அஞ்சலி செலுத்துறாரு. அவரை பார்க்க வந்து 40 பேர் செத்தாங்களே, அவங்க தலைவர் போனாரா? அவங்களுக்கு இரங்கல் கூட்டம் நடத்தினாரா? இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றினாரா? ஏன் அவர் மெழுகுவர்த்தி பிடிச்சிட்டு நின்றாரா? ஏன் பண்ணல? அதுதான் திராவிட கட்சி அரசியல் நாகரீகம், அரசியல் பண்பு, அரசியல் கொள்கை, அரசியல் பிடிப்பு. இதுதான் பெரியார் கத்துக் கொடுத்தது, அண்ணா கத்துக் கொடுத்தது, தலைவர் கலைஞர் கத்துக் கொடுத்தது. நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.